ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் James Maharajan. மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னா எங்கள் ஊரில் இருக்கேன். எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் முடிவைத்தானேந்தல் கிராமம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மழை சுத்தமாக இல்லை. பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சுற்றி இது ஃபுல்லாகவே விவசாய நிலம் தான். வயக்காடு பாருங்கள், சுற்றி காட்டுறோம் பாருங்கள். அதை சுற்றி ஃபுல்லாகவே எல்லாம் தரிசு நிலமாயிட்டு பாருங்கள். சுற்றி இது ஃபுல்லாக நல்லா காலங்காலமாக நல்லா விவசாயம் பண்ண, அதுவும் நெல் விளைஞ்ச ஒரு விவசாய பூமி. எல்லாமே முள் செடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அது எங்கள் தாத்தா காடு தான். எங்கள் தாத்தா காலத்து காடு. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முள் புதர் ஆகிட்டு. ஓகேவா, மெயின்டெனன்ஸ் இல்லை, யாரும் விவசாயம் பண்ணலை. விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா மழை இல்லை. இந்த டைம் இன்றைக்கி கூட புயல், அந்த பெங்கல் புயல் வந்து அந்த பக்கம் போயிடுச்சு. காரைக்கால் பக்கம், விழுப்புரம் பக்கம் அந்த சைடு நல்லா மழை பெய்யுது. பட் எங்கள் ஊர் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூறல் மட்டும்தான், மழை அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இந்த வருண பகவான் வந்து வழிகாட்டுவான்னு தெரில. பட் இந்த நவம்பர் மாதம் முடிஞ்சு போச்சு. தென் டிசம்பரில் எப்பயுமே டிசம்பர் தான் வந்து நம்ம சவுத் தமிழ்நாட்டுக்கு மழை பெய்யும். போன டிசம்பரில் வந்து வெள்ளம் வந்தது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில். ஸோ இந்த டிசம்பரும் அந்த மாதிரி வெள்ளம் வராட்டாலும் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய மழை வரும்னு எதிர்பார்க்குறேன். அப்படி மழை வந்தால் உண்மையிலேயே எங்கள் நிலத்துல நான் விவசாயம் பண்ணணும். கொஞ்சம் வந்து என்ன தான் படித்து வேலைக்கு போனாலும் இந்த மாதிரி விவசாயத்துலேயும் கொஞ்சம் அக்கறை காட்டணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ இது வந்து இன்னும் வரும் இளம் தலைமுறைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்களும் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்திருப்பீங்க. அப்படி இருந்தால் உண்மையிலே இந்த உங்களுக்கும் அந்த காடு இருந்திருக்கும். எல்லாமே தரிசு நிலமாக கிடக்கும் ஊரில். எல்லாருமே வேறு வேறு இடத்துல ஒர்க் பண்ணுவீங்க. பட் இந்த விவசாயத்தை கைவிட்றாதீங்க. ஏன்னா விவசாயம் தான் நம்ம கண்ட்ரியோட பேக் போன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சாப்பாடு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என்ன தான் வேலைக்கு போனாலும் சோறு வந்து நம்ம விளைவிச்சா தான் வரும். ஸோ அதனால் இந்த விவசாயத்தை நான் கையில் எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் காடு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்காட்டியும் யாருக்கிட்டையாவது இந்த விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்து பார்க்க வைங்க. உண்மையிலே ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். Bye friends.